இன்னும் விடாமல் பெண்களை துரத்தும் புருஷன் வீட்டு கடிகள். அப்பப்பா, கடவுள் அவளுக்கு எல்லாத்தையும் கொடுத்தும் நிம்மதியை மட்டும் கொடுக்கல. மாமியார் அப்பப்ப ஏதாவது சொல்லி நாக்கால கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. என் பொண்ணு ஆபீஸ் போற நேரம்தான் ஏதோ கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பா. வீட்ல தேள் கடி கொசுக்கடியே தேவலாம் போல, மாமியார் கடி நாத்தனார் கடி. இப்படி சில பேர் சில இடங்களில் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஏன் உங்களில் சிலர் அனுபவித்தும் இருப்பீர்கள். பெரும்பாலான வீடுகளில் புருஷன் வீட்டு கடிகள் என்பது சர்வ சாதாரணமாக இருக்கும். சில பெண்கள், அதாவது மனதளவில் மென்மையானவர்கள், இந்த கடிகளுக்கு அப்படியே துவண்டு போய் துடித்து போய் விடுவதுண்டு. சிலர், அதாவது சற்று மனோதைரியம் உள்ள பெண்கள், இந்த கடிகளுக்கெல்லாம் அசந்து போய் விடுவதில்லை. பொதுவாக புருஷன் வீட்டு கடிகள் என்பது எந்தெந்த விதத்தில் இருக்கும், அதற்கு தீர்வு என்ன என்பதை சற்று அனுபவ ரீதியாக பார்ப்போமா? வேலைக்கு போகும் பெண்தான் வேண்டும் என்று பார்த்து பார்த்து உங்களை செலக்ட் செய்யும் புகுந்த வீட்டார் திருமணம் முடிந்து 4-5 மாதங்கள் ஆன பிறகு ஏதோ நீங்கள் ஜாலியாக ஹேண்ட்பேக் எடுத்துக்கொண்டு தினமும் விதவிதமாக ட்ரெஸ் செய்து கொண்டு உலாவி வருவதைப் போலவும், தான் ஏதோ வீட்டிலேயே அடைந்து கிடந்து உங்களுக்கும் சேர்த்து சமைத்து போட்டு சிரமப்படவே பிறவி எடுத்ததைப் போலவும் தாங்களாகவே கற்பனை செய்து கொண்டு முதலில் மனதிற்குள் புழுங்கி பிறகு சுடு சொற்களாக வெளியிட ஆரம்பிக்கிறார்கள். இது ஒருவித கடி. இதற்கு என்ன செய்யலாம்? வேலைக்கு போகும் மருமகள்கள் ஆரம்பத்திலேயே தினமும் இத்தனை மணிக்கு ஆபீஸ், இத்தனை மணிக்கு தான் திரும்புவேன், லீவு எடுக்க முடியாது என்றெல்லாம் சற்று ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட வேண்டும். அக்கா அல்லது தங்கை வீட்டில் திடீரென மருத்துவ செலவு, அட்மிஷன் செலவு என்று ஏதேனும் வந்து உங்கள் பெற்றோர் அவளுக்கு பண உதவி செய்கிறார்கள் என வைத்துக் கொள்வோம். நீங்கள் அதை யதார்த்தமாக உங்கள் கணவரிடம் சொல்ல, அதை அவர் தன் அம்மா அப்பாவிடம் சொல்ல விளைவு விபரீதம்தான். உடனே உங்கள் மாமியார் நாமும் என்ன கேட்கலாம் என்று மாஸ்டர் பிளான் போட உங்களிடம் உனக்கு சமர்த்து பத்தாது, உன் அக்கா தங்கச்சி எப்படி கேட்டு வாங்கிக்கிறாங்க, உன் புருஷனும் பைக் வாங்க பணம் பத்தலன்னு 6 மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கான், ஏதாவது ஏற்பாடு பண்ணு என்று உங்களை குடைய ஆரம்பித்து விடுவார்கள். அவசியமான நேரத்தில் உங்களுக்கு உதவ உங்கள் பெற்றோர் தயாராகத்தான் இருப்பார்கள். ஆனால் போட்டி போட்டுக்கொண்டு நீங்கள் கேட்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள் அல்லவா? இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள்தான். உங்கள் உடன் பிறப்புகளுக்கு உங்கள் பெற்றோர் அவ்வப்போது செய்யும் பண உதவிகளை நீங்கள் அப்படியே உங்கள் கணவரிடம் ஒப்பிக்க வேண்டியதில்லை. உங்கள் கணவர் நல்லவராக இருக்கலாம், ஆனால் அவர் பெற்றோரும் அப்படி இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது.
எதை உங்கள் புகுந்த வீட்டார் நினைவில் வைத்திருக்கிறார்களோ இல்லையோ, கல்யாணத்தின் போது உங்க அப்பா சொல்லும் பின்னாலே நல்லா செய்வோம் எனும் வார்த்தையை அப்படியே கெட்டியாக பிடித்து நினைவில் வைத்திருப்பார்கள். ரொம்பவே சீரியஸாக இருக்கும் தந்தையை பார்க்க அழுது புலம்பிக் கொண்டு கிளம்பும் மருமகளிடம், உங்க அப்பா சுய நினைவா இருக்கும் போதே உனக்கு வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்க, பின்னாடி உங்க அண்ணன் முகத்தை பார்த்துக்கிட்டு நிக்க முடியாது, உங்க அண்ணனே கொடுக்கணும்னு நினைச்சாலும் உங்க அண்ணி விடமாட்டா என சமயம் சந்தர்ப்பம் தெரியாமல் வார்த்தை சாட்டையால் சொடுக்கி அடிக்கும் மாமியார்களும் இருக்கிறார்கள். ஆரம்பத்திலேயே எனக்கு என்ன செய்யணும்னு எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும், நான் போய் கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிடுங்கள். சில பல காரணங்களால் மருமகள் லேசாக பிடிக்காமல் போய்விடும் பட்சத்தில் மாமியாரின் அடுத்த நடவடிக்கை என்ன? அவளை பற்றி தன் மகனிடம் லேசாக தூபம் போட்டு புகைய விடுதல். வர வர என்ன மதிக்கிறதே இல்ல, நான் சொன்னா காதுலயே வாங்காம போறா, வர வர ஆபீஸுக்கு ஓவர் மேக்கப், ஆபீஸ் போற மாதிரியா போறா, ஏதோ ஒரு பார்ட்டிக்கு போற தோரணையா போறா. ஆரம்ப காலத்தில் மருமகளை ஆபீஸிற்கு ரொம்ப நீட்டாக போவாள் என்று பாராட்டிய அதே மாமியார்தான் தற்போது மருமகளின் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் குறை கண்டுபிடித்து அதை லென்ஸ் போட்டு பார்த்து பெரிதுபடுத்துகிறார். மகனின் மனதில் இது போன்ற வார்த்தைகளை தூவி உறவில் விரிசலை ஏற்படுத்துகிறார். இந்த பிரச்சனைக்கு தீர்வு, உங்களை உங்கள் கணவர் விசாரிக்கும் பட்சத்தில் என்மேல் எந்த தவறும் இல்லை, உங்கள் அம்மா தன் கோபத்தை காட்ட உங்களிடம் இவ்வாறு சொல்லியிருக்கிறார் என தெளிவுபட உங்கள் கணவருக்கு உணர்த்துங்கள். முடிந்தால் மாமியார் கோபம் என்ன என கண்டுபிடித்து அதற்கு ஒரு வழி செய்யுங்கள். எல்லோர் வீட்டு மாமியார்களும் கூறும் பொதுவான கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? அந்த காலத்துல நான் செட்டாக குடும்பம் நடத்தினேன், இப்ப இவ தாம் தூம்னு மகன் கொண்டு வந்து தர்ற ரத்த காசை அள்ளி வீசுறா, திடீர்னு புது புடவை, பிள்ளைகளுக்கும் ட்ரெஸ்ஸு, அது இதுன்னு ஒரே அடியா செலவு, என் மகன் பாவம் வாயிலா பூச்சி எதையும் கேட்டுக்கிறதில்ல. இது ஒரு வகை கடி. அவர்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறார்கள் என்றாலும் ஆசைப்பட்டு எடுக்கும் ட்ரெஸ் பற்றி கேட்டால் மருமகளுக்கும் கோபம் வருவது இயற்கை தீர்வு. அடுத்த முறை உங்களுக்கு வாங்கும் போது உங்கள் மாமியாருக்கும் சேர்த்து புடவை வாங்குங்கள். விசேஷ தினத்தின் போது மாமியார் கேட்காமலேயே நாத்தனாருக்கும் வாங்கி கொடுங்கள். இன்னொரு புருஷன் வீட்டு கடி என்ன தெரியுமா? பக்கத்து வீட்டு பெண்களிடம் தங்கள் மருமகள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தால் மாமனார் மாமியாருக்கு ஏனோ பிடிப்பதில்லை. நாங்களெல்லாம் அந்த காலத்துல எதிர் வீடு பக்கத்து வீடுன்னா எதுன்னு தெரியாம வாழ்ந்தோம். இப்ப என்னடானா வாசல்ல நின்னுகிட்டு காம்பவுண்ட் சுவர் தாண்டி ஒரே அரட்டை. அப்படி என்னதான் பேசுவாங்களோ? நம்ம வீட்டு விஷயம் வீடு வீடா போகாம இருந்தா சரிதான். இதற்கு தீர்வு பக்கத்து வீட்டு பெண்ணிடம் நட்பாக இருப்பது தவறில்லை. நீங்கள் ஊருக்கு போயிருந்த போது அந்த பெண் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தாள் என்றெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். கொஞ்சம் புலம்பாமல் இருப்பார்கள். புருஷன் வீட்டு கடிகளில் இன்னொரு சூப்பர் கடி இருக்கிறது. என்ன தெரியுமா? மருமகள்களுக்குள் அவர்களை வைத்துக்கொண்டே ஒருவரை உயர்த்தி ஒருவரை தாழ்த்தி பேசுவது. பெரிய ஆபீசர் மகளே பாத்திரம் கழுவுறா, உனக்கென்ன? அவ தன் வீட்டுல இருந்து வாரிக்கிட்டு வரான்னு நீ போய் கேட்காத. பாவம் உங்க அப்பா எங்க போவாரு, அவர் நிலைமைதான் ஊருக்கே தெரியுமே. இப்படி சில தேள்கடி வார்த்தைகள். இது மருமகள்களுக்குள் நிச்சயம் விரிசலை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. தீர்வு: அம்மாதிரி பேசுவதால் உங்கள் மனம் கஷ்டப்படுகிறது என்பதை உங்கள் கணவர் மூலமாகவோ நேரடியாகவோ ஒரு முறை சொல்லிவிடுங்கள். அம்மாதிரி பேச்சு கடிகள் அடியோடு போகாவிட்டாலும் அடிக்கடி பேசுவது குறையும். புகுந்த வீட்டில் இது போன்ற கடிகள் அவ்வப்போது இருந்து கொண்டுதான் இருக்கும். பிள்ளைகள் வளர்ந்து வரும் வரை சற்று பொறுத்து கொள்ளுங்கள். சற்று வளர்ந்துவிட்ட உங்கள் பிள்ளைகள் உங்களை யாராவது ஏதாவது சொன்னால் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். டக்கென்று இது போன்ற கடிகளுக்கு பதில் கொடுத்து விடுவார்கள். பேரன் பேத்திகள் என்னதான் பேசினாலும் சிரித்துக்கொண்டே அவர்களும் கேட்டுக்கொள்வார்கள். மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தினர் மீது அன்பு எனும் மருந்தை மெல்ல செலுத்தி பாருங்கள். கடிகள் மெல்ல குறைய ஆரம்பிக்கும். கடியினால் ஏற்பட்ட ரணங்களும் மெல்ல மெல்ல உங்களுக்குள் ஆறும்.